வட சென்னை தான் கேரம் போர்டு, கேரம் போர்டு தான் வட சென்னை. ஒரு நாலு பேர் கேரம் அப்பாயின்மெண்ட் இருக்காங்க. கேரம் விளையாடி கேரம்னால வேலை கிடைச்சி அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அதுவும்
இது வந்து ஒரு எளிய மக்களுடைய கேம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். யாரை பார்த்து கேரம் ஆட ஆரம்பிச்சீங்க?
நான் முதல் முதல்ல டோர்னமெண்ட் போர்டை பார்த்தது வந்து, நீங்கள் வேற எந்த அகாடமிக்குனாலும் ரெண்ட்டுக்கு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. கேரம்னு கேட்கும் போது பிரச்சனை வரும்னு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு மூணு இடம் வந்து இல்லை வேண்டாம், வேற எதுனா பண்ணுங்க, வேற எதுனா ஸ்போர்ட் பண்ணுங்க, கேரம் வேண்டாம். இல்லை அது எதனாலன்னு தெரியல. அன்னிலேருந்து இன்னி வரைக்குமே நம்ம கேரம் விளாண்டா ஒரு ஒரு பிரச்சனை. இதே சினிமா வந்து இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து கேரம் விளாண்டா அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். கேரம் வந்து எல்லாரும் விளையாட முடியும். இன்னொன்று கேரம் எல்லாரும் விளையாடுறதுனால நான் நல்லா விளையாடுவேன், எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறாங்க. ஐபிஎல்லும் பணம் வச்சு விளையாடுறாங்கன்னு தான் சொல்றாங்கன்னா, பட்
இருக்கிற அளவுக்கு காலேஜ்ல
கிடையாது. மென்ஸ்ல எயித்து பிளேஸ் பிடிக்கிறாரு. இதுக்கு மேல ஒரு அச்சீவ்மெண்ட் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மீடியா இன்னும் கவர் பண்ணலை.
ஸ்போர்ட்ஸ்ன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து ஓடி ஆடி விளையாடுறது, குதிக்கிறது, தாண்டறது இப்படிதானே இருக்குது. கேரம்ல அது இல்லாததே வந்து மக்களோட அவங்களோட எண்ணத்தை.
அவங்க வந்து இவ்வளோதான் நினைச்சுக்கிறாங்க, கேரம்னா இவ்வளோதான்.
மக்களே வணக்கம். நம்ம வந்து வட சென்னை கேரம் அகாடமியில இப்போ இருக்கோம். இது வந்து பழைய வண்ணாரப்பேட்டையில ஒரு முக்கியமான கேரம் அகாடமி. இந்த கேரம் அகாடமியை நடத்துறது யாரு, அப்புறம் கேரம் பத்தியும் நிறைய விஷயங்களை நம்மளோட பேசுறதுக்காக மிஸ்டர் எஸ் மகேஷ்வர் நம்மளோட இருக்காரு. மகேஷ் வணக்கம்.
வணக்கம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட பேசுறதுல.
கண்டிப்பாக எனக்கும்
நிறைய விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்க போறேன், உடஞ்சு உடஞ்சு கேட்க போறேன், பொறுமையா பதில் சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட். வட சென்னை கேரம் அகாடமி இதை நீங்க தொடங்குனதுக்கு காரணம்?
வட சென்னை கேரம் அகாடமி தொடங்குனது காரணம் வந்து சார், வட சென்னை தான் கேரம் போர்டு, கேரம் போர்டு தான் வட சென்னை, அது மாதிரி ஒரு இருந்தது. இன்னொரு சுச்சுவேஷனுக்கு நான் ஒரு ஸ்கூல் டேஸில் இருக்கும் போது எனக்கு வந்து சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை. நான் வந்து லாங் டிஸ்டன்ஸில் போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதனால வந்து நான் இங்கே தான் வண்ணாரப்பேட்டை சேர்ந்தவன் தான். மாடல் லைன் வண்ணாரப்பேட்டையில இருந்தால் என்னோட, ஆமாம் இந்த ஏரியா, நம்ம அகாடமியோட ஆப்போசிட்டில் தான் நான் பிறந்த இருந்து.
நீங்க பிறந்தது இந்த ஏரியா? ஓகே. உங்க பேரண்ட்ஸ்லாம் கூட இங்கே தான் இருந்தாங்க?
ஆமாம் சார், அப்பாவும் இங்கே தான், தாத்தாவும் இங்கே தான்.
ஓகே ஓகே.
ஸோ
அப்போ உங்களுக்கு சின்ன வயசுலேயே ஒரு கேரம் பரிச்சயம் உண்டு?
ஆமாம் கண்டிப்பாக சார்.
ஓகே.
இன்னொன்று நம்ம ஒரு நம்மளோட ஏரியாவில் வந்து ஒரு நாலு பேர் கேரம் அப்பாயின்மெண்ட் இருக்காங்க. கேரம் விளையாடி கேரம்னால வேலை கிடைச்சி அவங்க இன்றைக்கி நல்லா இருக்காங்க. அதுவும் வேறு வேறு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க.
ஆ
ஃபஸ்ட்டு பிடிசியில் கிடைச்சிது, நெக்ஸ்ட்டு சிஎம்டியில் கிடைச்சிது, அடுத்து கஸ்டம்ஸில் கிடைச்சிது, இப்போ போஸ்டலில் ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் கிடச்சிது. ஸோ அதை நோக்கி நாங்கள் இங்கே பயணம் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஓகே. இப்போ கேரம் மூலமாக உங்களுக்கு லைஃபே செட்டில் ஆயிருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாருக்குமே அப்படி தான் சார்.
அப்புறம் நீங்களும் விளையாடிட்டு இருக்கீங்கல்ல?
ஆமாம் சார், நான் வந்து ஒரு பிஎஸ்சி பிபிஎட் முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து பிடியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்டி அகாடமி பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே. உங்களோட பிளேயிங் கரியர் பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த லெவலில் ஆடி இருக்கீங்க, ஆடிட்டு இருக்கீங்க, இன்னும் ஆடிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார், நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நான் junior nationals team winner gold medal பண்ணியிருக்கேன்.
தமிழ்நாடு சார்பா?
ஆமாம் சார், நான் இந்தியாவுக்காக விளையாடிருக்கேன்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து சவுத் ஜோன் ரன்னர் ஒன் வாட்டி பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அது இல்லாமல் நான் டிஸ்ட்ரிக்ஸ் நிறைய மெடல் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் மெடல் பண்ணியிருக்கேன். ஸோ மேற்கொண்டு நானும் வந்து ஒரு கேரம் அப்பாயின்மெண்ட்டை நோக்கி தான் சார் பயணம் செஞ்சுட்டு.
இப்போ நேஷனல்ஸ் ஜெயிக்கணும், மேபி வேர்ல்டு கப் போகணும், அந்த மாதிரிலாம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஒரு பெரிய ட்ரீம் சார்.
உங்கள் ஏஜ் இப்போ?
Twenty five
so இது ரைட் ஏஜா? இன்னும் உங்களோட ட்ரீம்ஸை சேஸ் பண்ணுறதுக்கான சரியான age நினைக்கிறீங்க
yeah தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் எலிஜிபிலிட்டி இருக்குது சார்.
அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு?
ஆமாம் சார்.
அப்புறம் வட சென்னைக்கும் கேரம்க்கும் உள்ள தொடர்பு, அது ஏன்னா நீங்கள் இந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கீங்க, ஒரு அகாடமி நடத்துகிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் வட சென்னைன்னும் போது கண்டிப்பாக வந்து பாக்ஸிங், ஃபுட்பால், கேரம் இது மூணுமே பயங்கர டாப்பாக இருக்கும் சார். அதில் நான் வந்து ஃபஸ்ட்டு தொடங்கினது வந்து ஃபுட்பாலில் இருந்தேன்.
ம்
ஒரு போய்கிட்டே இருக்கும்போது எனக்காக அந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. ஸோ அதை நோக்கி ஸ்ட்ரீட்டில் எல்லாருமே கேரம் போர்டு விளையாடுவாங்க சார். அந்த ஒரு தெருவில் விளையாடுவாங்க. எல்லாரும் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை.
எந்தெந்த ஏரியான்னு சொல்ல முடியுமா? எந்தெந்த ஏரியாவில் இந்த மாதிரி கேரம் வந்து நிறைய பரவலாக விளையாடுறது சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ஆட்டுத்தொட்டி, வண்ணாரப்பேட்டை, சிந்தாரிப்பேட்டை, பெரியமேடு, புளியாந்தோப்பு, வியாசர்பாடி இந்த எல்லா இடத்துலையுமே வந்து ராயபுரமும் வண்ணாரப்பேட்டை ஈக்குவல் தான் சார்.
ராயபுரம்,
எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தானே, எல்லாமே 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 விளையாடுவாங்க சார்.
ஓகே, எண்ணூர், திருவொற்றியூர் அங்கேயும் ஆடும். நீங்கள் கேரம், ஃபுட்பால், பாக்ஸிங் சொன்னீங்க. நான் ஃபுட்பால் ரொம்ப டீப்பாக கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு எளிய மக்களுடைய கேம்ஸ் அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா அவங்க இந்த உங்களுக்கு வந்து அந்த மற்ற ஸ்போர்ட்லாம் எடுக்கிறத விட இது வந்து விளையாடுறது ஈஸின்னு நினைக்கிறாங்களா? அந்த மக்களுக்கு வந்து ஏன் இந்த ஸ்போர்ட்ஸோட ஒரு பெரிய தொடர்பு நினைக்கிறேன்?
இல்லை, முதல்ல ஒரு விஷயம் எங்களுக்கு என்னென்னா, இங்கே இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் புவர் பேக்ரவுண்ட்லேருந்து வரதுனால நீங்கள் ஒரு கிரிக்கெட் போனீங்கன்னா உங்களுக்கு கிட்டு செட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அது வந்து பெரிய காஸ்ட் ஆகிடும். ஸோ இது ஒரு ஒரு பால் இருந்தால் நாங்கள் பத்து பேர் விளையாட முடியும், ஒரு போர்டு இருந்தால் ஒரு பத்து பேர் விளையாட முடியும்.
ஓ ஓகே.
அந்த மாதிரி ஒரு யா அஃபோர்டபிள் ஒரு மெயின் ரீசன் எங்களுக்கு.
இந்த அஃபோர்டபிலிட்டி ஒரு மெயின் ரீசன். இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்திருக்காங்க, ஸோ வீட்டு வாசலில் பார்த்துருப்பாங்க.
ஆமாம், அது எங்களுக்கு இன்னொரு இப்போது ஃபுட்பால் உங்களுக்கு அப் கண்டிப்பாக தெரியும், நாகேஷ் அண்ணான்றவங்க இங்கே நம்ம ராபின்சன் பார்க்கில் தான் அவங்க கோச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் பிளேயரை பார்க்கும்போது நமக்கு மேற்கொண்டு அதை பண்ணணும்னு தோணும். இங்கே நிறைய சென்னையில் வந்து ஒரு ஐம்பது பேராவது கேரம் அப்பாயின்மெண்ட் இருப்பாங்க சார். அதுவும் முக்கியமாக வட சென்னை, இந்த வட சென்னையை சுற்றி ஒரு நாற்பது அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது நம்ம லைஃபும் மாறும் அப்படின்ற ஒரு ஒரு ஹோப் வரும்.
ம் ஓகே. நீங்கள் வந்து உங் யாரை பார்த்து கேரம் ஆடாரு? யாராவது ஸ்பெசிஃபிக்காக யாராவது சொல்ல முடியுமா?
நான்
நீங்கள் முதல் முதல்ல கேரம் போர்டு வந்து தொட்டது வந்து யாரை பார்த்து, யாரையாவது வீட்டில் பார்த்து?
நான் முதல் முதல்ல டோர்னமெண்ட் போர்டை பார்த்தது வந்து நம்ம என்னோட மாமா தான் அவர், ஆண்டனி பர்னாட்னு சிஎம்டி அப்பாயின்மெண்ட்டு. நான் ரொம்ப சின்ன வயசில் இருக்கும் போது அவர் வீட்டில் அவர் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுவார்.
ஓஹோ.
ஒரு டிசிப்ளினாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கும் வந்து இது மாதிரி இருக்கணும், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அதுதான் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நான் பார்த்தது. அவங்க தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டோர்னமெண்ட் போர்டை நான் வந்து பார்க்குறேன்.
அப்புறம் உங்கள் தாத்தா கூட வந்து இந்த ஏரியாவில் போர்டுலாம் வச்சுருந்தாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் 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 சார். அவங்க வந்து போர்டு ரூம் மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. அவர் பேர் வந்து நடராஜின்னு ஒருத்தர். ஒரு
அவர் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு வீட்டில் போர்டு இருக்கும், அங்கே வந்து யார் வேணால் விளையாடலாம் அப்படி.
இல்லை வீட்டில் இல்லை, தனியாக இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு போர்டு போட்டு ரன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே, இப்போ எப்படி அது செட்டப்? அங்கே வந்து
அவங்க வந்து இந்த ஒரு பவுடர் காசு அந்த மாதிரி ஒரு அவருக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
பே பண்ணிட்டு விளையாடலாம்.
ஆ பே பண்ணிட்டு விளையாடணும்.
போர்டு இருக்கும், நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் போர்டு இருக்கும்.
ஆ போர்டு இருக்கும். ஆ ஸ்டாண்டர்ட் போர்டு இருக்கும்.
எந்த ஏரியாலேருந்து வேணாலும் வந்து விளையாட்டு போகலாம்.
ஆ வந்து விளையாடுவாங்க.
அது மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தார்.
ஆமாம், அவங்க வந்து ஆனால் நம்ம மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி பண்ணி ஒரு ஸ்டேட் நேஷ்னல்ஸ்ன்ற மாதிரி ஒரு பொழுதுபோக்குக்காக இருந்தது.
ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு பிளே அந்த இடத்துல அங்கே போனால் விளையாடலாம்.
ஆ அவ்வளோதான். ஆமாம் சார்.
ஒரு காம்படிஷன், ஒரு ஒரு ஆப்போனன்ட் இருப்பார், அவரோட விளையாடலாம்.
ஆமாம் சார்.
ஓ, அப்படி வச்சிருந்தார்.
ஆமாம் சார்.
ஸோ அந்த தாத்தாவோட இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் வந்துருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் சார். எனக்கு வந்து இந்த தாட் வந்த ரீசன் வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. நான் போயிட்டு பிபிஎட் முடிச்சு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து நான் வந்து பிபிஎட் முடித்தேன்.
ம்
முடித்தத உடனே நம்ம பசங்களுக்கு எதனா ஒன்று பண்ணணும், இதை வந்து நம்ம தொடங்கணும்னு சொல்லிட்டு நானும் சதீஷ்குமார்னு ஒருத்தர், அவர் போஸ்டல் அப்பாயின்மெண்ட், ரெண்டு பேரும் பிஃபோராகவே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கும் போது எங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
ம் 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 ம்
இதில் இன்னொரு மெயினான ஒரு ரீசன் இருக்குது சார். நீங்கள் வேறு எந்த அகாடமிக்குனாலும் ரெண்டு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. கேரம்னு கேட்கும் போது பிரச்சனை வரும்னு கொடுக்க மாட்டாங்க சார். அந்த மாதிரி எனக்கு கிடைக்காத இடங்களும் நிறைய இருக்குது.
ஓ, வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க.
வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க, இங்கே பிரச்சனை வந்துடும். அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கிடையாது. இன்னைக்கு கேரம்.
கேரம்னா பிரச்சனைங்கிற ஒரு பொது புத்தியில ஒரு எண்ணம் இருக்கு.
ஆமாம் சார். ஆமாம், இங்கே வந்து காமராஜ் அவர் பேர், அவர் தான் எனக்கு வந்து இந்த இடத்த கொடுத்தாரு, இந்த ஹவுஸ் ஓனர்.
ம். இப்போ இந்த அகாடமி இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ,
அதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு மூணு இடம் வந்து இல்லை வேண்டாம், வேற எதனா பண்ணுங்க, வேற எதனா ஸ்போர்ட் பண்ணுங்க, கேரம் வேண்டாம் அப்படின்னு ஒரு ரிஜெக்ஷனே இருந்தது.
ஓகே. இப்போ எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க?
நாங்கள் டூ இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு
எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு சீனியர் பிளேயர் இருக்காங்க, ஜூனியர் பிளேயர்ஸும் நிறைய பேர் டெவலப் ஆகிட்டு இருக்காங்க, ஸ்டேட் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் ஒரு மந்த்லி ஃபீ மாதிரி மெம்பர்ஸ் கிட்ட வாங்கி இந்த ரெண்ட், எலக்ட்ரிசிட்டி, அந்த மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்துக்கிறீங்க.
ஆமாங்க சார். ஆமாம், மெம்பர்ஷிப் வந்து இப்போ அடல்ட்ஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணிகிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணுறோம்.
நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக ட்ரைனிங் கொடுக்குறோம்.
நீங்கள் வந்து அவங்களோட கேமை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம் சார். ஆமாம்
கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்கள்ட்ட எந்த ஃபீயும் வாங்குறது.
ஆமாம் sir. Government full full government school பசங்களுக்கு நோ ஃபீஸ்.
மகேஷ், வந்து நீங்கள் கேரம்க்கு இடம் கிடைக்கிறதே பிரச்சனையாக இருக்குன்னு நீங்கள்.
ஆமாம் சார்.
இது இருக்கிறது பழைய வண்ணாரப்பேட்டை, இந்த ஏரியாவில் கேரம் ஃபேமஸ்.
ஆமாம் சார்.
கேரம் வந்து ஒரு முக்கியமான ஸ்போர்ட். இருந்தாலுமே ஏன் இந்த ஏரியாவில் உள்ளவங்களே கொடுக்கறதுக்கு த தயங்குறாங்க?
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது வந்து கேரம் ஃபேமஸ், கேரம் எல்லாரும் விளையாடுவாங்க. அது விளையாடினா என்ன பெனிஃபிட்னு தெரியாமல் விளையாடுறாங்க. அதனால தான் பிரச்சனையாக இருக்குது.
அப்புறம் அந்த நெகட்டிவ் இமேஜ், கேரம் அப்படின்னு சொன்னால் வந்து அது அது அதனால பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்கல்ல, அது அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களேன்.
ஆமாம் சார்.
ஏன்னு
இல்லை, அது எதனாலன்னு தெரியல. அன்னிலேருந்து இன்னி வரைக்குமே நம்ம கேரம் விளையாண்டா ஒரு ஒரு பிரச்சனை, அங்கே இடத்துல வந்து ஒரு குடிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பிரச்சனை இருக்கும், லோக்கல் பீப்புள்ஸ் வராங்க அப்படின்ற ஒரு நெகட்டிவ் இமேஜ் இருக்குது.
ஏழை எளிய மக்கள் விளையாடுறது விளையாடுறதுனாலவே அது ஒரு இதுவாக பார்க்குறாங்க.
இல்லை மேபி நான் இதை வந்து சினிமானாலன்னு சொல்லுவேன் சார். ஒரு ரவுடிசம் பண்ணுற இடத்துல ஒரு ஒரு சண்டை நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அந்த அந்த வில்லன் வந்து கேரம் போர்டு தானே ஆடுறாரு, வேற எந்த கேமும் விளையாட மாட்டுறாரு.
அந்த செட்டப், அந்த சீனை வந்து செட்டப் பண்ணும்போதே கேரமை காமிச்சிட்டா இங்கே ஏதோ ஒரு கலவரம் நடக்க போகுது, அடிதடி நடக்க போகுது அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறாங்க.
ஆ பிரச்சனை இருக்கு, ஆமாம் ஒரு சண்டை நடக்க போகுதுன்னா அந்த இடத்துல வேற எதனா ஸ்போர்ட்ஸ் விளா விளையாடி நீங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா வேற எதனா ஸ்போர்ட்?
உண்மைதான், உண்மைதான். அந்த இமேஜ் வரத்துக்கு காரணம் சினிமாவும் ஒரு ஒரு
ஆமாம் கண்டிப்பாக. வேற எதனா இது வந்து இதே சினிமா வந்து இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து கேரம் விளாட்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், எஸ்ஜிஎஃப்ஐ விளையாடினா ஒரு டூ லேக்ஸ் கேஷ் கிடைக்கும், இந்த மாதிரி யாருமே எடுத்துகிட்டு போகல. கேரம் வந்து எல்லாரும் விளையாட முடியும். இன்னொன்று கேரம் எல்லாரும் விளையாடுறதுனால நான் நல்லா விளையாடுவேன், எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, இதுக்குன்னு ஒரு மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
நான் நம்ம அந்த சப்ஜெக்ட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி இப்போ வட சென்னை ஏரியாவை காமிக்கணுங்கிறதுக்காக இந்த கேரம் போர்டை காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஏதோ சட்டவிரோதமாக ஏதோ செயல்கள் நடக்குதுங்கிறத வந்து இப்போ வியூவர்ஸுக்கு கடத்துறதுக்காக இதை பண்ணுறாங்க.
ஆமாம் சார்,
இப்படியும் பார்க்கலாமா? இப்போ வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து பெட்டு வச்சு விளையாடுறாங்க carrom.
ஆமாம் sir,
Betting is not legal in India, எந்த ஸ்போர்ட்லையும் வைக்கக்கூடாது.
ஆமாம் சார், ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக,
ஸோ இது இது இந்த தொடர்பும் அதுக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் வர காரணமா? ஏன்னா பணம் வச்சு விளையாடுறது இப்போ எந்த எல்லா கேம்லையும் ஆடலாம்.
ஆமாம் சார் கண்டிப்பாக,
நீங்கள் செஸ் கூட பணம் வச்சு விளையாடலாம்.
ஆமாம்.
ஆனால் கேரம்ல அந்த மாதிரி விளையாண்ட் நிறைய பேர் விளையாண்டதுனால அப்படி
இல்லை அப்படி கிடையாது சார். இன்னைக்கு வந்து நம்ம ஐபிஎல்லே கூட வந்து அப்படி தானே சார் சொல்கிறாங்க. ஐபிஎல்லும் பணம் வச்சு விளையாடுறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பட் அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட், அந்த லெவலில் தானே இருக்குது.
இப்போ கேரமை வந்து அந்த மாதிரி அசோசியேட் பண்ணி அதை கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறாங்க.
கண்டிப்பாக சார். இன்னைக்கு ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு ஸ்ட்ரீட்டில் தெருவில் கேரம் போர்டு போட்டு விளையாண்டிங்கன்னா கண்டிப்பாக போலீஸ் வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சும்மா நான் என்னோட ஃபேமிலிக்குள்ளாரே விளையாடிட்டு இருந்தா கூட, நான் என்னோட அண்ணன் தம்பிங்களோட தங்கச்சிங்களோட
ஆமாம், நீங்கள் ஆமாம் பப்ளிக் நியூசன்ஸ்ன்றாங்க.
யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனை இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட அண்ணன் தம்பியாக விளையாண்டா கூட ஸ்ட்ரீட்டில் போட்டு விளையாட முடியாது கேரம் போர்டை.
போலீஸ் கேட்பாங்க,
கண்டிப்பாக கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க, போர்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
செஸ்னா எடுக்க மாட்டாங்க,
செஸ் விளையாடலாம், கிரிக்கெட் விளையாடலாம், பேட்மிண்டன் விளையாடலாம், பேஸ்கெட் பால் கூட நீங்கள் விளையாடலாம், எதிர் வீட்டு கண்ணாடியை கூட நீங்கள் உடைக்கலாம், அப்போல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ஃபுட்பால் விளையாடலாம். ம்
ஆனால் கேரம் போர்டு விளையாடினா போர்டு எடுத்துன்னு போயிடுவாங்க.
ஆனால் கேரமுக்கு வந்து இன்னைக்கு இருக்கு.
ஆமாம், இன்றைக்கும் இருக்குது.
அது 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 ஒரு ரெக்ரியேஷன் தானே. அது அதை அதை ஏன் விளையாடக்கூடாது?
அதை தான் இன்னும் யாருமே தெரிய வைக்கலையே சார். இன்னும் அது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு யாருக்கும் தெரியலையே.
ஸோ அந்த சினிமாவுக்கும் ரோல் இருக்குல்ல சமுதாய இது வந்து எல்லாரும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் விளையாடுறாங்க, ஒரு பேஷனில் விளையாடுறாங்க.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ ஒரு படம் தொடங்கினாங்கன்னா சென்னைன்னொன்று சென்ட்ரல் ஸ்டேஷனை காட்டுற மாதிரி சண்டைன்னொன்று கேரம் போர்டு தான் காட்டுவாங்க.
அது மாறணும்
அது நீ- நீங்க கேரமோட ரொம்ப நாள் தொடர்புள்ள ஒரு நபராக அது உங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுக்குது அந்த மாதிரி.
கண்டிப்பாக சார். நான் ஒரு சின்ன பசங்களுக்காக டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு இடம் தேடி போகும்போது அந்த இடத்துல ஒரு ஒருத்தர் வந்து ரெண்ட்டுக்கு தான் விடுறாரு. அதே பேமெண்ட் தான் நான் கொடுக்க போகிறேன். அவர் வந்து இல்லை கேரம் போர்டு வேண்டாம் பிரச்சனை வரும்னும் போது அந்த வழி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார்.
அப்புறம் நீங்க வந்து ஒரு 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 ஈவெண்ட் நடத்துறதுக்கு ஸ்பான்சர்ஷிப் போய் வாங்குறதுலாம் கூட கடினம் இல்லையா கேரம்?
ஆமாம் சார், எல்லாருமே அந்த நெகட்டிவ் இமேஜ் இருக்கிறதுனால எங்களுக்கு பெரிய ஸ்பான்சர் கூட கிடைக்காது. இப்போ நம்ம அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நெப்போலியன் அவர் வந்து சோஷியல் ஆக்டிவிட்டி பண்ணுறவர் சார். அவர் எல்லா ஹெல்ப்புமே பண்ணுவார். நம்ம ஏரியாவில் எந்த டெத்து வந்தாலும் பந்தல் பாக்ஸ் எல்லாம் ஃப்ரீ, லேடிஸ்க்கு டெய்லர் மிஷின் ஃப்ரீ, எல்லாமே பண்ணுவார்.
ம்
அவர் அவர் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு எந்த ஒரு விஷயம் பசங்களுக்குனாலுமே நல்லா பண்ணுவார். இன்னொருத்தர் சீனின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பசங்க எல்லாருமே கரெக்டான ப்ராப்பர் யூனிஃபார்ம் கூட இருக்கார் சார். நம்ம பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஜெர்சி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல இந்த மாதிரி தான் எங்களால் வாங்க முடியுமே தவிர மேட்ச் நடத்த கேரம்க்கு ஸ்பான்சர் கம் கஷ்டம்
உங்க லைஃப்ல வந்து ஒரு அஹ், இது ஒரு மிஷன்னு சொல்லலாமா? நீங்க விளையாடி ஜெயிச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணுங்கிறது ஒரு கோல். கேரம்க்கு இருக்கிற அந்த நெகட்டிவ் இமேஜை மாற்றணும். Carrom is a fantastic sport, anybody can play. Carrom விளையாடுறவங்க எல்லாரும் இப்படி அப்படின்னு அஹ், முத்திரை குத்துறது தப்பு அப்படிங்கிற அந்த ச- சமுதாயத்துக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணுங்கிறது உங்களோட.
கண்டிப்பாக சார். எனக்கு எனக்கு அதுதான் சார் வருத்தம். ஒரு ஃபுட்பால் உங்களுக்கு தெரியும் நல்லா, ஃபுட்பாலில் அப்பாயின்மெண்ட் எவ்வளோ ஸ்ட்ரகிள், எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், எவ்வளோ பண்ணணும்னு இருக்குது. இன்றைக்கி இங்கே எல்லாமே அஃபோர்டபுளாக இருக்குது சார். ஆனால் இது யாருக்கும் தெரியல.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேரம் கோச்சிங்கேன்னு ஒரு ப்ரொஃபஷனலாக வரல. இப்போ ஸ்கூல் பசங்களுக்கு நிறைய இடத்துல சொல்லித் தரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்கான்னு தெரியல.
ஆமாம் சார்,
ஏன்னா ஜென்ரலாக ஈவன் ஸ்கூல்ஸ் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கேரம் அடுத்த லெவல் கொண்டு போக கொஞ்சம் தயங்குறாங்க.
கண்டிப்பாக. இப்போ இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க சார்.
ம்.
ஸ்போர்ட்ஸ் வரைக்கும் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதே தான் சார், கபடின்னும் போது நம்ம ப்ரோ கபடி வந்தது, இன்றைக்கி கபடியோட ஸ்டாண்ட் வந்து வேறு லெவலில் போயிடுச்சு. செஸ்ஸும் அதே தான், செஸ் ஒலிம்பியாட் பண்ணாங்க, செஸ்ஸோட ஸ்டாண்டர்ட் இன்றைக்கி எங்கேயோ போயிடுச்சு. அதே மாதிரி கேரம்க்கு ஒரு ஒலிம்பியாட் பண்ணணும், அவங்க அந்த அவேர்னஸை கொண்டு வரணும், இருக்க அப்பாயின்மெண்ட் பிளேயர் எல்லாத்தையும் காட்டணும் அவங்க.
அப்புறம் அஹ், வட சென்னை மட்டும் இல்லை, தென் சென்னை, ஏன் தமிழ்நாடே ஆடணும்ல கேரம், எல்லாருடைய கேம் தானே அது.
கண்டிப்பாக சார். இல்லை இந்தியா லெவல் வரைக்கும் நல்ல ஸ்போர்ட்ஸ் சார். இப்போ மகாராஷ்டிரா நீங்கள் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பான்சரில் இருக்காங்க. இங்கே நம்ம சவுத்தில் வந்து ஸ்பான்சர் கம்மி, அவேர்னஸ் கம்மி. அது நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணணும் சார்.
உங்க அகாடமி பேரே வந்து பேர்லேயே வந்து வட சென்னை இருக்கிறது நீங்க அது ரொம்ப யோசிச்சு தான் வச்சுக்க. நான் வட சென்னை பெ- பெருமையா இங்க கேரம் ஆடுவோம்.
கண்டிப்பாக சார்.
கே- அஹ்,
இன்னைக்கு நாங்கள் நம்ம ஒரு நேஷ்னல் லெவலில் போய் உட்காரும் போது கண்டிப்பாக அங்கே ஒரு வட சென்னைன்னு போடும்போது அது ஒரு
அது ஒரு- அவங்களுக்கு ஒரு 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 பெருமை, அது பேட்ச் ஆஃப் ஆனர்.
ஆமாம் சார் கண்டிப்பாக. ஏன்னா வட சென்னைன்னு ஒரு நெகட்டிவ் இமேஜ் இருக்குல்ல, நாங்களும் இங்கேருந்து போய் பண்ணுவோம் இன்டர்நேஷ்னல் வரைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் அநேகமாக காசிமான்றவங்க வந்து வேர்ல்டு சாம்பியன் வந்திருக்காங்க, கீர்த்தனான்றவங்க நேஷ்னல் சாம்பியனாக வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வட சென்னையை சார்ந்தவங்க தானே சார்.
அப்புறம் மகேஷ் வந்து நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கேரம் வாழ்க்கையில் எல்லாரும் விளையாடி இருப்போம் ஒரு கட்டத்தில். அதுவே இந்த கேமுக்கு ஒரு பிரச்சனை ஆகுதோ? ஏன்னா வந்து என்னப்பா நான் ஆடி இருக்கேன்ப்பா கேரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார், அது வந்து அது வந்து அது இது வந்து ஒரு ஃபன்னான ஒரு விஷயம். எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, நான் சூப்பராக ஆடுவேன் கேரம் போர்டு, ஆனால் நாங்கள் எல்லாம் வீட்டில் கண்டிப்பாக விளையாடுவோம். ஏன்னா லாக்டவுனில் பெரிய இம்பேக்ட் கேரம் போர்டு. எல்லாரோட டைம் பாஸ் கேமும் லாக்டவுன் டைமில் கேரம் போர்டு தான் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க நினச்சிக்கிறாங்க, ஆனால் இது ஒரு இது ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு கேம்,
ம் கம்பேரிட்டிவாக விளையாடுறது not easy, ரெக்ரியேஷனாக ஜாலியாக ஆடலாம்.
not easy. ஆமாம், நாங்கள் பிரேக் டு ஃபினிஷே முடிச்சிருவோம் சார். நாங்கள் பிரேக் பண்ணால் நாங்களே எல்லாத்தையும் செஞ்சுரி, அது பேர் செஞ்சுரி ஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதில் ஃபார்முலா இருக்குது, டெக்னிக் இருக்குது, ஃபுட் ஒர்க் இருக்குது. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அவங்க ஒரு ஃபன்னாக வந்து நாம் நாங்களும் விளையாடுவோம், நாங்களும் பிளேயர்.
இந்த ஷட்டில் வீட்டு வாசலில் விளையாடுற மாதிரி அவங்க விளையாடுற ஷட்டிலும் சிந்து விளையாடுற ஷட்டிலும் ஒன்றா, அது எவ்வளோ கஷ்டம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக.
நீங்கள் காம்படிஷனில் பேட்மிண்டன்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஸ்போர்ட்.
இப்போ செஸ்ஸும் எல்லாம் விளையாடுவாங்க, ஆனால் ஃபோர் ஸ்டெப் அந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஓகே, வந்து கேரமில் வந்து இவ்வளோ இருக்குது விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு சின்ன பிரேக் அப்புறம் நம்மளோட கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணுவோம். என்ன தேவை கேரம் ஸ்போர்ட்டுக்கு? கேரம் விளையாண்டா அதன் மூலமாக என்னென்ன பெனிஃபிட் இருக்குது? யூனிவர்சிட்டி கிடையாது.
அதர் ஸ்போர்ட் மாறிடுவாங்க சார். அவங்க ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு பிளேயராக இருப்பாங்க, அவங்க வந்து அதர் கேம்ஸ் போயிடுவாங்க.
கேரம்ல அப்படி ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஆண்கள் பெண்கள் மிக்ஸ்டு விளையாட முடியுமா? அல்லது பெண்கள் ஆண்களை தோற்கடிக்க முடியுமா? வேற?
கண்டிப்பாக விளையாட முடியும் சார். இது வந்து ஆண் பசங்களோட டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் நானும் அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு வேர்ல்டு சாம்பியனாக வரணுன்றது என்னோட ஒரு பெரிய கனவு.